பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத இலக்குகள் மீது இந்தியா ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியதை அடுத்து பதிலடி தாக்குதலை நடத்துவதற்கு பாகிஸ்தான் தன்னுடைய ஆயுத படைகளுக்கு அதிகாரப்பூர்வ அனுமதியை வழங்கியிருப்பதாக தெரிய வருகிறது. கடந்த மாதம் ஜம்மு காஷ்மீரில் நடந்த பகல்காம் பயங்கரவாத தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இன்று அதிகாலை இந்தியா operation sindoor என்கின்ற அதிரடி நடவடிக்கையை நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த பின்னணியில் தான் தற்பொழுது இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சாசனத்தின் பிரிவு 51 அடிப்படையில் அப்பாவி பாகிஸ்தானிய உயிர்களை இழந்ததற்கும் அதன் இறையாண்மையை அப்பட்டமாக மீறியதற்கும் பழிவாங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட தருணத்தில், இடத்தில் மற்றும் முறையில் தற்காப்புக்காக பதிலளிக்கும் உரிமை பாகிஸ்தானுக்கு இருக்கிறது. அந்த உரிமையை பாகிஸ்தான் கொண்டுள்ளது என்று தேசிய பாதுகாப்பு கவுன்சிலினுடைய அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. அதாவது பாகிஸ்தானினுடைய அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு பாகிஸ்தான் ஆயுதப்படைகளுக்கு முழு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது என்றும் அந்த அறிக்கையில் மேலும் கூறப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் உயர்மட்ட பாதுகாப்பு கூட்டத்திற்கு தலைமை தாங்கியிருந்தார். இதில் மந்திரிகள், மாநில முதல் மந்திரிகள், மூத்த ராணுவ அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்தியாவின் ஏவுகணை தாக்குதலால் ஏற்படும் சூழ்நிலை மற்றும் அதன் சாத்தியமான தாக்கங்கள் குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக தெரிய வருகிறது. பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அடுத்தடுத்து உயர்மட்ட குழுவினருடன் ஆலோசனை நடத்திய நிலையில் இனி நடைபெறும் அசம்பாவிதங்களுக்கு இந்தியாவே பொறுப்பு என பாகிஸ்தான் பாதுகாப்பு குழு கூறியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. operation sindoor நடவடிக்கையை அடுத்து இந்தியா முழுவதும் 200க்கும் மேற்பட்ட இடங்களில் போர் ஒத்திகையை நடத்தப்போவதாக இந்தியா அறிவித்திருந்தது. இந்த நிலையில் யாரும் எதிர்பார்க்காத விதமாக பாகிஸ்தான் மீது இந்தியா அதிரடி தாக்குதலை நடத்தியிருந்தது. operation sindoor நடவடிக்கைகளினுடைய எதிரொலியாக தற்பொழுது பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சரை சீனாவினுடைய தூதுவர் சந்தித்திருக்கின்றார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் சில விடயங்களை சீன வெளியுறவு அமைச்சகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் கூறும்போது, இந்தியாவில் இன்று அதிகாலை நடத்தப்பட்ட தாக்குதல் நடவடிக்கை வருந்தத்தக்கது. இரு நாடுகளும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். தற்போதைய நிலைமை குறித்து நாங்கள் கவலை கொள்கிறோம். இந்தியாவும் பாகிஸ்தானும் எப்போதும் ஒருவருக்கொருவர் அண்டை நாடுகளாக இருக்க வேண்டும். அவர்கள் சீனாவுக்கும் அண்டை நாடுகளாக இருக்கின்றார்கள். சீனா அனைத்து வகையான பயங்கரவாதத்தையும் எதிர்க்கிறது. அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையின் பரந்த நலனுக்காக இரு தரப்பினரும் செயல்படவும், அமைதியாக இருக்கவும், நிதானத்தை கடைபிடிக்கவும், நிலைமையை மேலும் சிக்கலாக்கும் நடவடிக்கைகளை ஏற்படுத்துவதை தவிர்க்கவும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என்று அவர் அந்த விடயத்திலே தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் பாகிஸ்தானின் வெளியுறவு மந்திரியான முகமது இஷாக்குடன் சீன நாட்டின் தூதுவர் ஜியாங் ஜைடோங் சந்தித்து பேசியிருக்கின்றார். இந்த சந்திப்பில் சீனா பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை பாகிஸ்தான் முன்வைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
Operation Sindoor நடவடிக்கையை அடுத்து இந்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா எல்லை மாநில முதலமைச்சர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். இந்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாட்டின் எல்லையோர மாநில முதலமைச்சர்கள், தலைமை செயலாளர்கள் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தியிருக்கிறார். பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத், உத்தரப்பிரதேசம், பீகார், சிக்கிம், மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களின் முதலமைச்சர்கள், லடாக் மற்றும் ஜம்மு காஷ்மீரின் துணை நிலை ஆளுநர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சந்திப்பினுடைய விவரங்கள் தொடர்பான தகவல்கள் இன்னமும் வெளிவரவில்லை. ஆனால் பாகிஸ்தானில் இந்தியா நடத்திய தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களுக்கு பிறகு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பதற்றம் அதிகரித்த சில மணி நேரங்களில் இந்த சந்திப்பு நடந்திருக்கின்றது. இது தற்போது வரை கிடைத்திருக்கக்கூடிய இந்த operation sindoor நடவடிக்கைக்கு அடுத்ததாக இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்திய பாகிஸ்தான் இடையிலான நடவடிக்கைகளினுடைய விவரங்களாக இருக்கின்றன. தொடர்ந்தும் சமூக மீடியாவோடு இணைந்திருங்கள். இந்த பதற்ற நிலைமை தொடர்பான உடனுக்குடனான செய்திகளை உங்களுக்கு அறிய தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.